Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்மளுடைய பாவங்களை போக்கக்கூடிய ரத சப்தமி பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஆதி தேவ நமஸ்துப்யம் பிரசீதா மம பாஸ்கரா திவாகர நமஸ்துப்யம் பிரபாகரா நமஸ்தே. சப்தமி திதி சூரிய பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. மகா மாதத்தில் வரும் சுக்லபக்ஷ சப்தமி ரத சப்தமி அல்லது மாக சப்தமி என்று அழைக்கப்படுகிறது. சூரியனின் பிறந்த நாளாக கருதப்படும் ரத சப்தமி நாளில் சூரிய தேவன் உலகம் முழுவதையும் ஒளிரச் செய்ய தொடங்கினார் என்று நம்பப்படுகிறது. எனவே இந்த நாள் சூரிய ஜெயந்தி என்றும் அழைக்கப்படுகிறது. ரத சப்தமி மிகவும் மங்களகரமான நாள் மற்றும் இது டான் புண்ணியா நடவடிக்கைகளுக்கு சூரிய கிரகன் போன்ற மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இந்த நாளில் சூரிய பகவானை வழிபடுவதன் மூலமும் விரதம் அனுஷ்டிப்பதன் மூலமும் அனைத்து வகையான பாவங்களிலிருந்தும் விடுபடலாம். இந்த நாளில் சூரிய பகவானை வழிபட்டால் தெரிந்தோ அறியாமலோ சொல்லால், உடலால், மனதால் நடப்பு பிறவி மற்றும் முந்தைய பிறவிகளில் செய்த 7 வகையான பாவங்கள் நிவர்த்தியாகும் என்பது நம்பிக்கை. ரத சப்தமி அன்று அருணோதயத்தின் போது நீராட வேண்டும். ரத சப்தமி ஸ்நானம் முக்கியமான சடங்குகளில் ஒன்றாகும். மேலும் இது அருணோதயத்தின் போது மட்டுமே பரிந்துரைக்கப்படுகிறது. ரத சப்தமி மகா சப்தமி என்று அழைக்கப்படுகிறது. இது நாடு முழுவதும் அனுசரிக்கப்படும் சூரிய கடவுளுக்கு ஸ்ரீ சூரிய நாராயணருக்காக அர்ப்பணிக்கப்பட்ட மிகவும் புனிதமான சூரிய மைய விழாவாகும். இந்த நாள் சூரிய ஜெயந்தி என்றும் அழைக்கப்படுகிறது. ஸ்ரீமன் நாராயண பகவான் அவதாரமாக கருதப்படும் சூரிய கடவுள் அதிதி மற்றும் முனிவர் கஷ்யபா என்ற தெய்வீக தம்பதியரால் பெற்றெடுக்கப்பட்டதாக கருதப்படுகிறது. ரதம் என்றால் தேர் என்று பொருள். சப்தமி என்பது சந்திரனால், திதி என்பது 7வது நாளில் சுக்ல மற்றும் கிருஷ்ணபக்ஷம் நிகழ்கிறது. விண்மீன்களை பிரிக்கும் நேரத்தில் ஒவ்வொரு சந்திரனாலும் அல்லது திதியும் ஒரு தெய்வத்திற்கு காரணம். இந்த செயல்பாட்டில் சப்தமி திதி சூரிய கடவுளுக்கு ஒதுக்கப்பட்டது. சூரியனின் தேரில் கால சக்கராவை குறிக்கும் ஒரே ஒரு சக்கரம் மட்டுமே உள்ளது என்றும் 7 குதிரைகள் 7 வண்ண ஒளியை குறிக்கின்றன என்றும் கூறப்படுகிறது. 7 குதிரைகள் சூரிய கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாள் ஞாயிற்றுக்கிழமை முதல் வாரத்தில் 7 நாட்களையும் குறிக்கும். சூரிய கடவுளின் தேரின் சக்கரத்தில் முழு காலச்சக்கரா அல்லது காலச்சக்கரம் நிறுவப்பட்டுள்ளது. இந்த சக்கரம் சம்வத்சரா என்று அழைக்கப்படுகிறது.
ஸ்ரீராமர் சூரிய வம்சத்தில் பிறந்தார். இக்ஷவாகு வம்சத்தின் குடும்ப தெய்வம் சூரிய கடவுள் ஸ்ரீ சூரிய நாராயணா. ஸ்ரீராமர் ராவணாசுரனை கொல்லச் செல்வதற்கு முன்பு சூரியனை வணங்கினார். பாண்டவர்களின் மூத்த சகோதரர் யுதிஷ்டிரா சூரியனை வணங்கிய பிறகு அக்ஷய கிண்ணத்தை பெற்றார். துர்வாச முனிவர் அளித்த வரத்தின் காரணமாக கர்ணனை பெற்றெடுப்பதற்கு முன்பு பாண்டவர்களின் தாயார் குந்தி தேவி சூரியனை வணங்கினார். சத்ராஜித் ஸ்ரீ கிருஷ்ணரின் மனைவி சத்யபாமாவின் தந்தை சூரிய கடவுளை வணங்கிய பின்னர் சியமந்தக மணிக்கு ஆசீர்வதிக்கப்பட்டார். ஸ்ரீ கிருஷ்ணர் மற்றும் ஜம்பவாதியின் மகன் சம்பா சூரியனை வணங்கிய பின்னர் தனது தொழுநோயிலிருந்து விடுபட்டார். இவ்வாறு சூரிய வழிபாட்டை பற்றிய பல புராண குறிப்புகள் உள்ளன. ஹனுமான் சூரிய கடவுளிடமிருந்து வியாக்கரணத்தை கற்றுக்கொண்டதாக கூறப்படுகிறது. ரதசப்தமியின் இந்த புனித நாளுக்காக பீஷ்மா பிதாமர் காத்திருந்தார். ரதசப்தமி பீஷ்மாஷ்டமி என்று அழைத்த மறுநாளே அவரது இறுதி மூச்சு நின்றுவிட்டது. சப்த ரிஷிகளில் ஒருவரான காஷ்யபர் அதிதி தம்பதிகளின் மகன்தான் சூரிய பகவான். அதிதி கர்ப்பவதியாக இருந்தபோது ஒரு நாள் காஷ்யபருக்கு உணவு பரிமாறிக்கொண்டிருந்த போது யாரோ கதவை தட்டும் சத்தம் கேட்டு கதவை திறக்க அங்கே ஒரு பிராமணர், தாயே பசிக்கிறது, சாப்பிட ஏதாவது கொடுங்கள் என்று பிச்சை கேட்க, அதற்கு அதிதி சற்று இருங்கள் கொண்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு நடக்க முடியாமல் மெதுவாக நடந்து வந்து காஷ்யபருக்கு உணவு பரிமாறி அவர் சாப்பிட்ட பின்பு ஆகாரத்தை எடுத்து வந்து அந்த பிராமணருக்கு கொடுத்தாள். தாமதமாக வந்து பிக்ஷை போட்ட அதிதியை பார்த்து பிராமணர், என்னை காக்க வைத்து தாமதமாக வந்து உணவை அளித்து என்னை உதாசீனப்படுத்தி விட்டாய், அதனால் உன் வயிற்றில் வளரும் குழந்தை இறப்பான் என கோபப்பட்டு சாபமிட்டார். பிராமணரின் சாபத்தை கேட்டு அதிர்ச்சியடைந்த அதிதி நடந்த விஷயத்தை காஷ்யபரிடம் சொல்ல, அதற்கு அவர், கவலைப்படாதே, அமிர்த உலகில் இருந்து என்றைக்கும் அழிவில்லாத பிரகாசத்துடன் ஒரு மகன் நமக்கு கிடைப்பான் என்று ஆசீர்வதித்தார். ரத சப்தமி என்று சூரியனுக்கு பிடித்த எருக்க இலைகளை 7 எடுத்து அடுக்கி அதன் மீது அட்சதை வைக்க வேண்டும். ஆண்கள் அதனுடன் விபூதியும் பெண்கள் அதனுடன் மஞ்சள் பொடியும் வைக்க வேண்டும். இந்த இலைகள் அடுக்கை தலை மீது வைத்து குளிக்க நோய்கள் தீரும். ரத சப்தமி நாளில் முறைப்படி நீராடி சூரிய வழிபாடு செய்தால் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். வீட்டிலுள்ள தரித்திர நிலை மாறும். தேக ஆரோக்கியம் கூடும் என்பது ஐதீகம்.
கணவனை இழந்த பெண்கள், தந்தையை இழந்த ஆண்கள் 7 எருக்கம் இலைகளுடன் பச்சரிசி, கருப்பு எள் ஆகியவற்றை தலையில் வைத்து நீராட வேண்டும். கணவனை இளம் வயதிலேயே பறிகொடுத்தவர்கள் இந்த வழிபாட்டை செய்வதால் அடுத்த பிறவியில் இது போன்ற துன்பங்கள் வராது என்பது ஐதீகம். ரத சப்தமி நாளில் ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்து சூரியனை வணங்கினால் ஏழேழு ஜன்ம பாவங்களும் விலகும். 7 தலைமுறை சந்ததியினரும் சீரும் சிறப்புமாக வாழ்வார்கள் என்பது ஐதீகம். ஆரோக்கியமும் அதிகமாகும். கண்ணுக்கு தெரிகின்ற கடவுளான சூரியனை ரத சப்தமி தினத்தில் வழிபடும்போது சூரியனை நோக்கி ஓம் நமோ ஆதித்யாய ஆயுள் ஆரோக்கியம் புத்திர்பலம் தேகிமே சதா என்று சொல்லி வணங்கலாம். சப்திப்ரியே தேவி ஸ்பத லோகைக பூஜிதே ஸ்பத ஜன்மார்ஜிதம் பாபம் ஹர சப்தமி சத்வரம் என்னும் துதியை ரத சப்தமி என்று சப்தமி திதியின் அதிபதியான தேவியிடம் பிரார்த்தித்து வணங்கினால் 7 ஜென்மங்களில் செய்த பாவங்களும் நம்மை விட்டு விலகிவிடும் என்பது நம்பிக்கை. இதுபோல் ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.